அனைவருக்கும் வணக்கம். இன்று எனக்கு கதைப்பதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பெண்களும் பெண்களின் அரசியலில் பெண்களின் பங்கேற்பு என்பதுதான் நான் கதைக்க கொடுக்கப்பட்ட தலைப்பு. வழக்கமாக இந்த தலைப்பை பற்றி கதைக்கும் பொழுது முதலாவதாக கேட்கப்படுகின்ற கருத்து என்னவென்றால், ஏன் பெண்கள் அரசியலில் அவர்களின் பங்கேற்பு மிகவும் குறைவாக இருக்கின்றது என்ற விடயத்தை தான் நிறைய பேர் என்றான் கேட்பார்கள். அதற்கு நான் எப்பொழுதும் கூறுகின்ற பதில் என்னவென்றால், பெண்களின் பங்கேற்பு அரசியலில் குறைவாக நான் கண்டதில்லை. நான் கிட்டத்தட்ட 10 வருடமாக இப்பொழுது அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றேன். பெண்களின் அரசியல் செயற்பாடுகள் எந்த காலத்திலும் நான் கடைசி ஒரு தசாப்தமாக குறைவடைந்ததாக நான் எனது அனுபவத்தில் கண்டதல்ல. ஆனால் தேர்தல் அரசியல் என்று வரும் பொழுது, ஒரு ஆஃபீஸுக்கு பொலிட்டிக்கல் எலக்டோரல் பாலிட்டிக்ஸ் என்று வர நேரம் பெண்களின் பங்கேற்பும் அவர்கள் இந்த தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுகின்ற சாத்தியங்களும் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. அதை நான் கண்டிருக்கின்றேன். ஆனால் பெண்கள் அரசியலில் எப்பொழுதுமே பங்கு பற்றி கொண்டுதான் இருக்கின்றார்கள், முன்னோடியாக பங்கு பற்றி கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதால் நான் கண்ட விடயம். உதாரணத்துக்கு குறிப்பாக போர் முடிந்த போருக்கு பிற்பட்ட காலத்திலே பல போராட்டங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். அது காணி போராட்டங்களாக இருந்தால் என்ன, காணாமலாக்கப்பட்ட குடும்பத்தினரின் போராட்டங்களாக இருந்தால் என்ன, பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான போராட்டமாக இருந்தால் என்ன, சம்பள போராட்டமாக இருந்தால் என்ன, IMF கண்டிஷன்ஸுக்கு எதிரான போராட்டங்களாக இருந்தால் என்ன, தொழிற்சங்க போராட்டங்களாக இருந்தால் என்ன, இவை அனைத்திலுமே பெண்கள் முன்னோடியாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். அவர்களின் பங்களிப்பு எப்பொழுதுமே கூடுதலான பங்களிப்பாகத்தான் இருந்திருக்கிறது. தலைமைத்துவம் என்பது அதில் தான் நாங்கள் ஒரு முறை பார்க்க வேண்டும். என்ன காரணங்களுக்காக பெண்கள் தலைமைத்துவத்தில் வருவதில்லை, அவர்கள் தலைமைத்துவம் என்று வரும் பொழுது அவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள் என்ற விடயத்தில் நாங்கள் சற்று பேச வேண்டும். தேர்தல் அரசியலை பொறுத்த மட்டிலே முதலில் பாராளுமன்றத்தை எடுத்துப்போம். கடைசி பாராளுமன்றத்திலே பெண்களின் வீதாசாரம், பாராளுமன்றத்திலே காணப்பட்ட பெண்களின் வீதாசாரம், நான் இருக்கிறேன் பாராளுமன்றத்தில் 12 பெண்கள் தான் முதல், இந்த முறையான பாராளுமன்றம் அல்ல, அதற்கு முன்னரான பாராளுமன்றத்தில் பெண்கள் 225 உறுப்பினர் கொண்ட பாராளுமன்றத்திலே 12 பெண்கள் மாத்திரமே காணப்பட்டார்கள். உள்ளூராட்சி மன்றங்களை எடுத்தோமானால் அந்த கோட்டா வருவதற்கு முன்னர், அதாவது 2018ஆம் ஆண்டு ஒரு உள்ளூராட்சி மன்றங்களில் பெண்களை கட்டாயமாக போட வேண்டும் என்று கூறிய ஒரு கோட்டா சிஸ்டம் ஒன்று வந்தது. அது வருவதற்கு முன்னர் முழு உள்ளூராட்சி தேர்தல் மன்றங்களிலும் 89 பெண்கள் மாத்திரமே இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்தார்கள். கோட்டா வந்த பின்னர் 2300 பெண்களாக பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்தது.
பாராளுமன்ற தேர்தலிலே கோட்டா வரவில்லை. இம்முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் பெண்களாக சேர்ந்து பெண்களுக்கு 50% ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கூறி ஒரு டிமாண்டாக நாங்கள் முற்போட்டோம். ஆனால் இம்முறை கிட்டத்தட்ட அந்த 12 பெண்கள் இருந்த பாராளுமன்றம் இம்முறை 21 பெண்களாக அதிகரித்திருக்கின்றது. ஆனால் அதுவும் 21 பெண்கள் 225 பேர் கொண்ட பாராளுமன்றத்திலே 21 பெண்கள் மாத்திரம்தான் இருக்கின்றார்கள். அதுவும் 56% வேட்பாளர்களாக பெண்கள் காணப்படுகின்றார்கள். அதிலே 21 பெண்கள் மாத்திரம்தான், 225 பேர் கொண்ட பாராளுமன்றத்திலே 21 பெண்கள் மாத்திரம்தான் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். எனவே எதற்காக இவ்வாறான பெண்களின் தேர்தல் அரசியல் வரும் பொழுது பெண்களின் உறுப்புரிமை வந்து ஏன் இவ்வளவு குறைவாக இருக்கின்றது என்று பார்த்தால் அது மிகவும் சுருக்கமாக நான் கூறுவேன். 2 வார்த்தைகளில் கூறிவிட்டு நான் அமரலாம். எமது சமூகமானது ஆண் மையவாத சமூகம் என்றபடியினால் பெண்களை வந்து நாங்கள் தலைமைத்துவ பதவிகளில் எமது சமூகமாக நாங்கள் பார்ப்பதில்லை. எனவே பெண்கள் தேர்தலில் இறங்கும் பொழுது அல்லது தேர்தல் அரசியலுக்குள் வரும் பொழுது முதலாவதாக நாங்கள் செய்ய எத்தனிக்கின்ற வேலை அந்த பெண்ணை தேர்தல் அரசியலுக்குள் இறங்காமல் தடுப்பதுதான் நாங்கள் முதலாவதாக செய்யும் வேலை. அது குடும்பங்களிலிருந்து, நண்பர்களிலிருந்து, சமூக மட்டங்களில் இருந்து அரசியல் கட்சிகள் வரைக்கும் இதைத்தான் நாங்கள் முதலாவதாக செய்கின்றோம். எனவே ஒரு பெண் அதை தாண்டி தேர்தல் அரசியலுக்குள் பிரவேசித்து வெற்றி பெறுவான் ஆனால் அந்த பெண் வந்து எப்பொழுதுமே ஒரு கேரக்டராக தான் இருப்பாள். காரணம், அவர் அந்த ஆண்மையவாத கட்டமைப்பை மீறித்தான் அவர் வெற்றி பெற்று இம்முறை பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார். எனவே இம்முறை பாராளுமன்றத்துக்கு வந்த அனைத்து பெண்களையும் நாங்கள் பார்த்தோமானால் அவர்கள் அனைவருமே ஒரு ஆளுமை படைத்த பெண்களாகவே இருக்கின்றார்கள் என்பதை நான் கண்டபிடிக்கிறேன். ஆனால் ஆண்மையவாத சமூகம் என்று கூறிவிட்டு நான் அமர்ந்துவிட முடியாது, அப்பொழுது என்ன பேச்சு முடிந்துவிடும் என்றபடியினால நான் கண்ட 2-3 விடயங்களை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். முதலாவதாக பெண்கள், தேர்தல் அரசியல் வரும் பெண்கள் முதலாவதாக முகம் கொடுக்கின்ற பிரச்சனை, பெண்களை எமது சமூகம் எவ்வாறு கட்டமைக்கின்றது என்று. நாங்கள் எதற்காக பெண்கள் எமது சமூகத்தில் அவர்களது ஃபங்க்ஷன்ஸ் என்ன, எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற பெண்களின் எங்களுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. பெண்களுக்கு என்று சொல்லி நாங்கள் ஒரு பர்பஸை அமைத்திருக்கின்றோம். அந்த பர்பஸ் என்ன என்று சொல்லி சமூகம் ஏற்கவே கட்டமைத்து விடுகின்றது. எனவே எமது சமூகத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு பிரதானமாக கொடுக்கப்படுகின்ற ஃபங்க்ஷன் அந்த பெண் குடும்பத்தை அமைத்து வம்சத்தை விருத்தி செய்ய வேண்டும். அதிலிருந்தான் இந்த பிரதானமான பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றது. ஒரு பெண் குடும்பத்தை எவ்வாறு பார்க்க வேண்டும், குடும்ப வம்சத்தை எவ்வாறு விருத்தி செய்ய வேண்டும், எனவே அதுதான் அவளின் பிரதானமான ஃபங்க்ஷனாக இருக்கின்றது. எனவே அந்த ஃபங்க்ஷனை விட்டு அவள் வேறு வேறு விடயங்களை செய்ய அந்த பெண் எத்தனித்தால் அதில் வந்து அவள் வந்து பல பல கட்டமைப்பு சிக்கல்களை முகம் கொடுக்கின்றார். இது வந்து முதலாவதான பிரச்சனையாக காண்கின்றேன். எனவே தான் பெண்ணுக்கு வந்து முதலாவதாக அவரின் வேலை வந்து சமூக விருத்தி என்று கூறி நாங்கள் கட்டமைத்து விட்டோமானால் அதன் பின்பு அந்த கட்டமைப்புக்குள் அந்த பெண்ணை எவ்வாறு வைத்திருப்பது? உதாரணத்திற்கு அவளின் அறம் என்ன, அந்த பெண்ணின் கேரக்டர் என்ன, அவளின் அறம் என்ன, இவற்றையும் நாங்கள் கட்டமைக்க ஆரம்பித்து விட்டோம். எனவேதான் தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற பெண்களில் முதலாவதாக நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், முதலாவதாக அந்த பெண்ணை ஏதாவது ஒரு விதத்தில் விமர்சிக்கும் பொழுது முதலாவதாக விமர்சிக்கின்ற விதம் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாகத்தான் அந்த பெண் தாக்கப்படுவாள். இந்த தேர்தல் மாத்திரம் இல்லாமல் அனைத்து தேர்தல்களையும் நான் பார்த்த விடயம், ஒரு பெண்ணை விமர்சிக்கும் போது முதலாவதாக விமர்சிப்பது அவளை பாலியல் ரீதியாக விமர்சிப்பதுதான் முதலாவதாக நாங்கள் கண்ட விடயம். அனைத்து பெண்களும் இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்குள் வருகின்றார்கள். தரவுகள் கூட இருக்கிறது. தேர்தல் அரசியலில் இறங்குகின்ற பெண்கள் 80% மேற்பட்ட பெண்கள் பாலியல் ரீதியாக தாக்கப்படுகின்றார்கள் என்று கூடிய தரவுகள் கூட இருக்கின்றது. எனவே அந்த எதற்காக பாலியல் ரீதியாக இந்த பெண்கள் தாக்கப்படுகின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது, நமது சமூகத்தில் பெண்ணை நாங்கள் இந்த கட்டமைப்புக்குள் தான் பெண் செயற்பட வேண்டும். அந்த கட்டமைப்புக்கு மீறி அந்த பெண் சென்றாரானால் நாங்கள் அந்த பெண்ணை மீண்டும் அந்த கட்டமைப்புக்குள் இழுக்க வேண்டும். அதை எவ்வாறு மிகவும் சுலபமாக செய்ய முடியும்? அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக தாக்குவது. ரெண்டாவது, பெண்கள் முகம் கொடுக்கின்ற சவால், அதாவது வந்து தேர்தல் அரசியலில் முகம் கொடுக்கின்ற சவால் வளங்கள், அதாவது குறிப்பாக நிதி என்ற விடயம். மீண்டும் ஒரு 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 அறிக்கையில் வெளிவந்த விடயம் என்னவென்றால், 80% பெண்கள் தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற பெண்களுக்கு வளங்கள் என்ற விடயம் வந்து மிகவும் ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. 80க்கு மேற்பட்ட பெண்களுக்கு வளங்கள் என்ற விடயம் மிகவும் பெரிய சவாலாக இருக்கின்றது. தேர்தல் அரசியல் என்று வரும் பொழுது நிதி வளங்கள் இல்லாமல் ஒரு தேர்தல் அரசியலில் இறங்க முடியாது. எனவே எமது சமூகத்தில் பெண்கள் ஒரு குடும்ப கட்டமைப்பிலோ ஒரு சமூக கட்டமைப்பிலோ வழக்கமாக பெண்களுக்கு அந்த நிதி வளம் என்ற விடயம் மிகவும், நான் நினைக்கின்றேன், ஆண்களுடன் கம்பேர் பண்ணிக்க மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றபடியினால் தேர்தல் அரசியலுக்குள் வருகின்ற பெண்களுக்கும் அதுவும் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கின்றது. மூன்றாவது விடயம் என்னவென்றால், நான் முதலே கூறியது போன்று நமது சமூகமானது ஆண்மயவாத சமூகம் என்றபடியினால் நாங்கள் இன்னுமே பெண்களை ஒரு தலைமைத்துவ பொசிஷனில் நாங்கள் கண்டு நமக்கு பழக்கம் இல்லை. அதாவது பெண்கள் சில சில வேலைகளை செய்யலாம். உதாரணத்திற்கு நான் கூறினேன், போருக்கு பிற்பட்ட காலத்திலே பெண்கள் பல போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தார்கள் என்று. ஆனால் அந்த போராட்டங்களில் கூட உதாரணத்திற்கு ஒரு தலைமை உரையை ஆற்ற வேண்டுமானால் ஆண்கள் தான் முன்னால் போடப்படுகின்றார்கள். காரணம், பெண்கள் வேலைகளை செய்யலாம், பெண்கள் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடலாம், ஆனால் சில சில விடயங்கள் ஆண்கள் மாத்திரம்தான் செய்யலாம் என்று கூறி எமது சமூகத்திற்குள் சில சில கட்டமைப்புகள் காணப்படுகின்றது. எனவே அந்த கட்டமைப்பை தாண்டி ஒரு பெண் தேர்தல் அரசியலுக்குள் வரும் பொழுது நாங்கள் மீண்டும் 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 அந்த பெண்ணை வந்து அந்த பழைய கட்டமைப்புக்குள் தான் கொண்டு வர நாங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றோம். எனவே தான் நான் நினைக்கின்றேன், நமது சமூகமாக நாங்கள் அந்த பெண்ணை ஒரு தலைமைத்துவ, ஒரு அரசியல் தலைமைத்துவ கட்டமைப்பில் நாங்கள் அந்த பெண்ணை பார்த்து நமக்கு பழக்கம் இல்லை என்று. நான்காவது விடயம், நான் ஏன் பெண்களை பற்றி குறிப்பாக கதைக்கின்றேன் என்றால், நமது சமூகத்திலே எப்பொழுதுமே பெண்ணானவள் வந்து ஒரு தனிப்பட்ட, உதாரணத்துக்கு நான் சட்டத்தரணியானபடியான ஒரு விடயத்தை பற்றி பேச வேணும். நமது தேச வளமை சட்டத்தை எடுப்போம். அந்த தேச வளமை சட்டத்தில் நிறைய நல்ல விடயங்கள் இருக்கின்றது. உதாரணத்திற்கு அந்த ஒரு பெண்ணின் ப்ராப்பர்ட்டிஸை பாதுகாப்பதற்கு தேச வளமை சட்டத்தில் நிறைய விடயங்கள் இருக்கின்றது. இருந்த போதிலும் தேச வளமை சட்டத்தின் கீழ் ஒரு பெண் தானாக ஒரு ஒப்பந்தத்திற்குள் சென்றுவிட முடியாது. அவளின் கணவன் அல்லது தாப்பனாரின் கையொப்பம் வேண்டும். அதே போன்று நீதிமன்றத்தில் அந்த பெண்ணுக்கு தானாக சென்று ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. கணவனின் பெயர் வேண்டும் அல்லது தந்தையாரின் பெயர் வேண்டும். இவ்வாறான கட்டமைப்புகள் காலம் காலமாக எமது சமூகத்தில் இருந்து வந்திருக்கின்றது. எனவே இந்த தேச வளமை சட்டத்தில் இருந்து ஆரம்பித்து நாங்கள் இதனை பார்த்தோமானால், நாங்கள் ஒரு பெண்ணை தனித்துவமான, அதாவது ஆணிடம் இருந்து இண்டிபெண்டாக ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய ஒரு யூனிட்டாக நாங்கள் பெண்ணை பார்ப்பதில்லை. அவள் எப்பொழுதுமே ஆணுடன் தொடர்பு பட்டு தான் பார்க்கப்படுவாள். உதாரணத்திற்கு எடுத்தோமானால், திருமணத்துக்கு முன்னர் ஒரு பெண் செல்வி என்று அழைக்கப்படுவாள், திருமணத்துக்கு பின்னர் அந்த பெண் திருமதி என்று அழைக்கப்படுவார். ஆனால் ஆண்களை எடுத்தோமானால் செல்வன் என்று இருந்தாலும் வழக்கமாக நாங்கள் வழக்கத்திலே வந்து அந்த ஆணை வந்து திரு என்று தான் கூறுவோம். உதாரணத்திற்கு இன்று எனது அந்த அழைப்பிதழில் தவறுதலாக நான் திருமதி என்று கூறப்பட்டேன். அது எனக்கு அதில் பெரிதாக எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் திருவரங்கனை பொறுத்த மட்டில் அவரும் திருமணமாகவில்லை, ஆனால் அவரை திருவென்றுதான் கூறியிருக்கின்றோம். எனவே ஒரு பெண்ணை எப்பொழுதுமே நாங்கள் ஆணுடன் சேர்ந்துதான் அந்த பெண்ணை வந்து நாங்கள் கட்டமைத்துக் கொண்டு வருகின்றோம் சமூகமாக பார்த்தோமானால். எனவே தான் அரசியல் என்று வரும் பொழுதும் அரசியல் செயற்பாடுகளில், கீழ்மட்ட செயற்பாடுகளில் பெண்கள் எவ்வளவுதான் சேர்ந்து செயற்பட்டாலும் தலைமைத்துவம் என்று வரும் பொழுது நாங்கள் இன்னுமே அந்த ஆணை பார்த்து கொண்டிருப்போம். அல்லது பெண்ணை எப்பொழுதுமே ஒரு ஆணுடன் தொடர்பு படுத்தி தான் அவளை தனியாக ஒரு யூனிட்டாக வந்து நமக்கு பார்த்து நமது சமூகத்திலே பழக்கவில்லை. இறுதியாக இந்த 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 பல பிரச்சனைகள் எப்பொழுதுமே நாங்கள் தேர்தல் முடிந்த பின்பும் தேர்தல் காலத்திலும் இதை பற்றி எப்பொழுதுமே பேசுவோம். அரசாங்கங்களை பொறுத்த மட்டிலே கோட்டா சிஸ்டம் மூலம் இதனை இந்த இந்த பிரச்சனையை வந்து முகம் கொள்ளலாம் என்று கூறி அரசாங்கம் என்பது மிகவும் ஒரு குறுகிய விடயம். அரசாங்கங்கள் இதன் என்னத்தை செய்ய முடியும், அல்லது சட்டங்கள் மூலம் செய்ய முடியும், அல்லது பாலிசிஸ் மூலம் செய்ய முடியும். அந்த அடிப்படையிலே அவர்கள் கோட்டா சிஸ்டத்தை உள்ளூராட்சி தேர்தலுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதன் பின்பு மாகாண சபைகளுக்கும் இந்த கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் அதை கூட நாங்கள் பார்த்தோமான, உதாரணத்துக்கு மாகாண சபை சட்டத்திலே வந்து ஒரு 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 சீர்திருத்தம் ஒன்று கொண்டு வந்தது, அதாவது கோட்டா சிஸ்டம் ஒன்றை கொண்டு வந்தார்கள் பெண்களின் பங்கேற்பை அதிகரிப்பதற்கு. அதற்கான பிரதானமான காரணம் நான் நினைக்கின்றேன், போன முறை மாகாண சபைகளிலே பெண்களின் உறுப்புரிமையானது பூஜ்ஜியம். அதனால் தான் நான் நினைக்கின்றேன் மாகாண சபை தேர்தல்களில் ஒரு கோட்டா சிஸ்டத்தை அரசாங்கம் கொண்டு வர முயற்சி செய்தது. ஆனால் அதுவும் ஒரு புரோக்ரசிவான அமெண்ட்மெண்ட்டை நான் கூறுவேன். ஆனால் அந்த அமெண்ட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது அதன் பிரதானமான நோக்கம் பெண்களுக்கு ஒரு கோட்டா சிஸ்டத்தை கொடுப்பது அவர்களின் நோக்கமாக இருக்கவில்லை.
எல்லை நிர்ணய ஆணைக்குழுவை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த பெண்களை வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு டெக்கரேஷன் மாதிரி பயன்படுத்தி அதில் வந்து பெண்களின் கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதனால் தான் இன்று வரைக்கும் தேர்தல் கண்டு வரும் பொழுது மாகாண சபை தேர்தலுக்கு வந்து பழைய சட்டத்தின் கீழ் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதால் அல்லது புதிய சட்டத்தின் கீழ் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதால் என்று கூட இன்று வரைக்கும் ஒரு விவாதம் போய்கொண்டிருக்கின்றது. எனவே பெண்கள் தொடர்பாக ஒரு புரோக்ரசிவான விஷயத்தை அரசாங்கம் கொண்டு வரும் பொழுதும் அதுவும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் அந்த புரோக்ரசிவான விடயத்தை கொண்டு வருவார்கள். உதாரணத்திற்கு நமது நாட்டிலே அண்மை காலத்திலே பெண்கள் தொடர்பாக பெண்களின் பாலியல் தொந்தரவு தொடர்பான ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சித்த பொழுது அந்த சட்ட டிராஃப்டை வாசிக்கும் பொழுது உண்மையாகவே அதனை என்ன விடயம் என்று பார்த்தோமானால் அந்த சட்ட டிராஃப்டிலே பேச்சு சுதந்திரத்துக்கு எதிரான பல சட்ட ஏற்பாடுகள் அதிலே காணப்பட்டது. எனவே அதனை கொண்டு வருவதற்குத்தான் இந்த பெண்களின் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக பெண்களுக்கான பாதுகாப்புகளை கொண்டு வர என்று கூறி அதனுடன் தொடர்பு படுத்தி இந்த பேச்சு சுதந்திரத்துக்கான எதிரான சில சில சரத்துகளையும் வந்து அரசாங்கம் கொண்டு வந்து இருக்கின்றது. எனவே அரசாங்கங்களை பார்க்கும் பொழுது பெண்களுக்கு சாதகமாக ஏதாவது ஒரு விடயத்தை கொண்டு வரும் பொழுதும் அதை முன்னிறுத்தி கொண்டு வருவதாக நான் இதுவரை பார்த்ததில்லை. அண்மைய காலத்தில் 2022ஆம் ஆண்டிலே எமது காணி சட்டத்தில், காணி லேண்ட் டெவலப்மெண்ட் ஆர்டினன்ஸில் காணி பங்கீடு செய்யும் பொழுது மகனுக்குத்தான் முதலாவதான முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. எனவே பல வருடங்களாக பெண்கள் அதற்கு எதிராக போராடினார்கள். அதாவது வந்து மகனுக்கும் மகளுக்கும் சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று போராடியிருந்தார்கள். எனவே 2000 அதாவது அறகலை போராட்டத்துக்கு முற்பட்ட காலத்திலே அரசாங்கம் காணி சட்டத்திலே, காணி அபிவிருத்தி சட்டத்திலே வந்து ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்து மகனுக்கும் மகளுக்கும் சமமான அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறி ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்தது. எனவே அதை ஒரு நல்ல விடயம் என்று கூறி நாங்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கும் வேளையிலே அந்த காணி சீர்திருத்த சட்டம் எதற்காக உண்மையாகவே அரசாங்கம் கொண்டு வந்ததென்றால், சிறு விவசாயிகளுக்கு இருக்கின்ற காணிகளை பல்தேசிய கம்பெனிகளுக்கு எவ்வாறு விற்பதற்கான சில சில ஏற்பாடுகளை செய்வதற்கு தான் உண்மையாகவே அந்த சீர்திருத்தத்தை அரசாங்கம் கொண்டு வந்தது. அதனை மழுங்கடிப்பதற்கு இந்த பெண்களுக்கு சாதகமான சில சில விடயங்களை நாங்கள் கொண்டு வரப்போகிறோம் என்று கூறிய டெக்கரேஷன்ஸ் மாதிரி அதில் வந்து சட்டத்திலே போடப்பட்டிருந்தது. எனவே அரசாங்கங்கள் பெண்களுக்கு சாதகமாக சில சில விடயங்களை செய்யும் பொழுதும் அதற்கு பின்னால் வேறு வேறு காரணங்கள் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் வரலாற்று ரீதியாக கண்டிருக்கின்றோம். எனவே இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது பெண்களின் அரசியல், குறிப்பாக தேர்தல் அரசியலின் பெண்களின் பங்கேற்பு இருக்க வேண்டுமானால் ஒரு பக்கம் நம்ம கோட்டா சிஸ்டம் போன்றவற்றை கொண்டு வர வேண்டும், நிச்சயமாக கொண்டு வர வேண்டும். ஆனால் கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வரும் பொழுது, உதாரணத்துக்கு உள்ளூராட்சி தேர்தல்களிலே கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்த பொழுது சிலர் கூறிய விமர்சனம் என்னவென்றால், கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்தாலும் அரசியல்வாதிகள் தமது மகள்மாரையும் என்ன சொல்ற ரிலேட்டிவ்ஸை தான் இந்த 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 கோட்டா சிஸ்டத்துக்குள் கொண்டு வருவார்கள். எனவே இந்த கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வந்து வேலை இல்லை என்று கூறினார்கள். ஆனால் அதற்கு பதிலாக நான் கூறிய விடயம் என்னவென்றால், ஆண்கள் அரசியலுக்குள் வரும் பொழுதும் அவர்களின் மகன்மாரும் அவர்களின் தம்பிமாரும் அவர்களின் தந்தைமாரும் சகோதரர்களும் தான் வருவார்கள். ஆனால் ஆண்கள் வரும் பொழுது அந்த அந்த கிரிட்டிசிசத்தை நாங்கள் விமர்சனத்தை முன்கொண்டு வருவதில்லை. ஆனால் பெண்களுக்கு கோட்டா சிஸ்டம் என்று கொண்டு வரும் பொழுது இந்த விமர்சனம் எல்லாவற்றையும் நீங்கள் முன் கொண்டு வாரீர்கள் என்று கூறிதான் நாங்கள் அதற்கு பிரதிவாதத்தை முன்வைத்திருந்தோம். எனவே இறுதியாக நான் சில சில விடயங்களை கூற வேண்டும் என்பதால், முதலாவதாக எமது சமூகமானது ஆண்மையவாத சமூகம் என்பதை நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாங்கள் நாளையே மாற்றிவிட முடியாது என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இடைக்கால தீர்வாக இந்த கோட்டா சிஸ்டம் என்பது மிகவும் ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகிறது. ஆனால் கோட்டா சிஸ்டத்தின் மூலம் நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து விட முடியாது. எனவே அரசியல் வட்டாரங்களுக்குள், குறிப்பாக நான் இடதுசாரி அரசியல் வட்டங்களுக்குள் செயற்பட்டு வருகின்றபடினால் பேச்சளவில் நாங்கள் பெண்களின் சுதந்திரத்தை பற்றி கதைக்கின்றோம், பெண் உரிமைகளை பற்றி கதைக்கின்றோம், பெண்களுக்கு நம்முடன் வந்து சேர்வதற்கு வந்து அனைத்து சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் பெண்கள் தான் அரசியலில் நாட்டம் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் எமக்கு நாமே எம்மை தேர்த்தி கொள்ளாமல் உண்மையாகவே நாங்கள் பெண்களை எவ்வாறு அரசியலில் ஈடுபடுத்துவது? ஒரு நல்ல உதாரணம் தான், கூட்டங்கள் வைக்கும் பொழுது அதிகமான பெண்கள், அதாவது பெண்கள் அரசியல் செயற்பாடுகளுக்கு அரசியல் கூட்டங்களுக்கு வராமல் இருக்கும் பொழுது குறிப்பாக குடும்பங்களில் இருக்கின்ற பெண்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் வீட்டுக்கு சென்று நமது வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும், பிள்ளைகளை பார்க்க வேண்டும். எனவே நீங்கள் 7-8 மணிக்கு கூட்டங்களை வைத்தால் நமக்கு வந்துவிட முடியாது. எனவே சற்று நேரத்துக்கு கூட்டங்களை வைக்க வேண்டும் என்று கூறி நமக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான விடயங்களை அரசியல் வட்டங்களுக்குள் நாங்கள் கான்சியஸ்லி நாங்கள் இவற்றை கொண்டு வர வேண்டும். அதாவது இது எமது பிரச்சனை இல்லை, பெண்களுக்கு அரசியலில் நாட்டம் இல்லை என்று கூறிவிட்டு நாங்கள் இருந்து விட்டோமானால் மீண்டும் மீண்டும் இதே விடயத்தை தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனவே பெண்களை எவ்வாறு அதாவது வந்து அரசியலுக்குள் கொண்டு வருவது, அதற்காக நாங்கள் அரசியலுக்குள் ஏற்கனவே இருக்கின்ற பெண்களும் ஆண்களும் அதற்காக எவ்வாறு நாங்கள் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் போன்ற விடயங்களை பற்றி ஸ்ட்ரக்சரலாக வந்து நாங்கள் பேச வேண்டும். இந்த சமூக மட்டத்தில் வந்து நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தால்தான் தேர்தல் அரசியலில் வந்து பெண்கள் பிரவேசிப்பதற்கு வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு சுலபம் என்று கூற, தேர்தல் அரசியல் என்பது சிக்கலான விடயம். ஆனால் இருந்த போதிலும் பெண்களும் ஆண்களும் சமமான முறையிலே இந்த தேர்தல் அரசியலுக்குள் வருவதற்கான ஸ்ட்ரக்சர்ஸை வந்து நாங்கள் அமைத்து கொடுக்கலாம் என்பது எனது கருத்தாகும். நன்றி.